Good morning students, this is Uma Karthikeyan, your maths ma'am. இப்போ நம்ம பார்க்க போகிறது வியட்டாவின் சூத்திரம். இந்த வியட்டாவின் சூத்திரம்ங்கிறது ஒன்றும் வித்தியாசமானது கிடையாது. நம்ம ஆல்ரெடி 10th பார்த்துருப்போம். அதாவது ஒரு இருபடி சமன்பாடை உருவாக்கணும் அப்படின்னா ஃபார்முலா எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் மூலங்களின் கூடுதல் இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல் ஈக்குவல் டு 0 அப்படின்ட்டு நமக்கு தீர்வுகள், இரு தீர்வுகள் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஒரு இருபடி சமன்பாட்டை உருவாக்க முடியும் அப்படின்ட்டு இந்த மாதிரி பார்த்துருப்போம். ஒருவேளை அந்த தீர்வுகள் மூலங்களின் கூடுதல் மூலங்களின் பெருக்கல் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா சமன்பாடு கொடுத்துருப்பாங்க. எக்ஸ் ஸ்கொயர்டு மைனஸ் 5x plus 6 equal to 0. இப்போ மூலங்களின் கூடுதல் வேணும் அப்படின்னா மைனஸ் பி பை ஏ, அதாவது எக்ஸ் ஸ்கொயரோட கெழுவை ஏனும் எக்ஸோட கெழுவை பின்னும் மாறிலிய சி அப்படின்னு எடுத்திருப்போம். இது ஆல்ரெடி நம்ம 10th படிச்சு நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ மூலங்களின் கூடுதல்னா மைனஸ் பி பை ஏ, மூலங்களின் பெருக்கல் அப்படின்னா சி பை ஏ அப்படின்ட்டு நம்ம படிச்சிருப்போம். ஸோ நமக்கு ஒருவேளை மூலங்கள் தீர்வுகளை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை வச்சு ஈக்குவேஷனை ஃப்ரேம் சமன்பாடை உருவாக்குறதுக்கு இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்போம். சமன்பாடு கொடுத்துருக்காங்க, மூலங்களை கண்டுபிடிக்கணும், இல்லை மூலங்களை வச்சு வேறு ஏதாவது எங்கேயாவது யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்போம், இந்த மாதிரியும் போட்டிருப்போம். இது வந்து இருபடி சமன்பாட்டுக்கு மட்டுமே இருந்திருக்கும். இதுவும் வியட்டாவின் சூத்திரம் தான். இதில் வந்து இருபடி சமன்பாட்டுக்கு மட்டும் இருக்கும். இப்போ இதையே எக்ஸ்டெண்ட் பண்ணி 4 படியுடையது, 5 படியுடையது, 3 படியுடையது, அதாவது 2க்கும் மேற்பட்ட படிகள் இருந்துச்சு ஒரு சமன்பாட்டுக்கு அப்படின்னாலும் அதுக்கும் இதே ஃபார்முலாவை எப்படி நாம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போகிறது அப்படிங்கிறது தான் இந்த வியட்டாவின் சூத்திரம். இதில் நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன்னா, இந்த இருபடி சமன்பாடை வச்சே உங்களுக்கு நிறைய கணக்குகள் 2 மார்க்கில் இந்த கான்செப்ட் வச்சு சொல்கிறாங்க, அதை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்டென்ஷன் கொண்டு போகிறத வந்து நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு 3.8, 2 மைனஸ் ரூட் 3 ஐ மூலமாக கொண்ட குறைந்தபட்ச படியுடன் மெய்யெண் கெழுக்கள். இந்த மெய்யெண் கெழுக்கள் அப்படிங்கிறது தான் முழு முக்கியமான வார்த்தை. தலை ஒற்றை பல்லுறுப்பு கோவை சமன்பாட்டை காண்க. தலை ஒற்றை பல்லுறுப்பு கோவை அப்படின்னா வெறும் இந்த எக்ஸ் கியூப் எக்ஸ் பவர் 5 அதோடைய கெழு வந்து எதுவுமே இருக்காது, 1ன்னு தான் இருந்திருக்கும். அதுதான் தலை ஒற்றை பல்லுறுப்பு கோவை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பல்லுறுப்பு கோவை சமன்பாட்டை உருவாக்குக அப்படின்னா பெரும் பெரிய இதெல்லாம் கிடையாது, நிறைய வார்த்தைகளோட விளையாடி இருக்காங்க. இதில் வந்து 2 மைனஸ் ரூட் 3 ஐ ஒரு மூலமாக இருந்துச்சு அப்படின்னா இது ஒரு கலப்பெண் மூலம். கலப்பெண் மூலமும் விகிதமுறா எண்கள், விகிதமுறா எண்கள்னா ஒன்றும் கிடையாது, 2 மைனஸ் ரூட் 3 அப்படின்னு மட்டும் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி எண்களும் விகிதமுறா எண்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த விகிதமுறா எண்களும் கலப்பெண்களும் கண்டிப்பாக ஜோடியாக தான் வரும். அப்போ 2 மைனஸ் ரூட் 3 ஐ ஒரு தீர்வாக இருந்துச்சுன்னா 2 ப்ளஸ் ரூட் 3 ஐயும் ஒரு தீர்வாக இருக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 2 மைனஸ் ரூட் 3 ஒரு தீர்வாக இருந்துச்சுன்னா 2 ப்ளஸ் ரூட் 3 ஒரு தீர்வாக தான் இருக்கும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இங்கே கலப்பெண் அதாவது ஐ வர்ற பகுதியினுடைய குறியை தான் மாற்றணும். இந்த மாதிரி இதில் வந்து ரூட் வர்ற இடத்துல தான் குறியை மாற்றணும். அதுதான் அதனுடைய இணைன்னு அர்த்தம்.
மாற்றி போட்டக்கூடாது. இந்த இடத்துல தான் உங்களுக்கு ட்விஸ்டெல்லாம் கொடுத்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னா இரண்டு மூலங்கள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மூலங்களின் கூடுதல் மூலங்களின் பெருக்கல்னு வச்சு ஒரு இருபடி சமன்பாட்டை உருவாக்கிடுவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த கணக்கையும் செய்ய போகிறோம். ஸோ ஒரு மூலம் ஆல்ஃபா ஈக்குவல் டு 2 மைனஸ் ரூட் 3 ஐ. அப்போ பீட்டா இன்னொரு மூலம் என்னவா இருக்கும்? 2 ப்ளஸ் ரூட் 3 ஐ. ஸோ மூலங்களின் கூடுதல் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா 2 மைனஸ் ரூட் 3 ஐ ப்ளஸ் 2 ப்ளஸ் ரூட் 3 ஐ. இதில் மைனஸ் ரூட் 3 ஐயும் ப்ளஸ் ரூட் 3 ஐயும் கேன்சல் ஆகிட்டு 4ன்னு கிடைக்கும். இது மூலங்களின் கூடுதல். அடுத்து மூலங்களின் பெருக்கல் அப்படின்னு வரும்பொழுது ஆல்ஃபா இன்ட்டு பீட்டா பெருக்கல். இப்போ 2 மைனஸ் ரூட் 3 ஐ இன்ட்டு 2 ப்ளஸ் ரூட் 3 ஐ. இது வந்து கலப்பெண்களின் பெருக்கல்னு பார்த்து போலிய செகண்ட் ஸ்டெப்பில் அந்த மாதிரி போட்டாலும் ஓகே தான், இல்லை எப்பவும் போல் பெருக்கி போட்டிங்கனாலுமே ஓகே தான். ஸோ இப்போ நான் இங்கே வந்து A plus B into A minus B ஃபார்முலாவில் இருக்கிறதுனால A square minus B square அதை வச்சு போட போகிறேன். ஸோ ஏ ஸ்கொயருங்கிறது 2 ஸ்கொயர் மைனஸ் ரூட் 3 ஐ ஹோல் ஸ்கொயர். 2 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 4 மைனஸ் ரூட் 3 ஸ்கொயர் பண்ணும்போது வெறும் 3, ஐ ஸ்கொயரை பண்ணிங்க அப்படின்னா ப்ளஸ், அதாவது மைனஸ் 1ன்னு வரும். இங்கே வரும்பொழுது ப்ளஸ் ஐ ஸ்கொயரோட மதிப்பு மைனஸ் 1. ஸோ இங்கே வந்து மைனஸும் மைனஸும் சேர்ந்து ப்ளஸ் ஆயிரும். ஸோ இதோட மதிப்பு 7. ஸோ மூலங்களின் கூடுதல் இருக்குது, மூலங்களின் பெருக்கல் இருக்குது. ஸோ இருபடி சமன்பாடு. ஸோ சமன்பாடு equal to x squared minus alpha plus beta, அதாவது மூலங்களின் கூடுதல் இன்ட்டு எக்ஸு ப்ளஸ் மூலங்களின் பெருக்கல், அதாவது alpha into beta equal to 0. இதில் வந்து இங்கே மைனஸ் வரணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. So it is equal to x squared minus மூலங்களின் கூடுதல் வந்து 4ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ 4x plus 7, மூலங்களின் பெருக்கல் வந்து 7. So which is equal to 0. இந்த மாதிரி 2 மார்க்.